அப்புறம் ஒரு முடிவுக்கு வரார். எல்லாம் வல்ல நம்ம மகாவிஷ்ணுவோட இந்த சிலைய கோயிலுக்குள்ள கொண்டு வர இந்த நாராயணனை அவரோட இருக்கையில கொண்டு போய் அமர்த்த நாராயணி யாகம் செஞ்சா போதும், எல்லாம் நல்லதே நடக்கும், நாராயணி யாகம் ஆரம்பிக்கட்டும் அப்படிங்கிறார். அதுக்கும் அங்க பஞ்சாயத்து தாங்க. சில ரிஷிகள் வந்து நீங்க சொல்ற அந்த நாராயணி யாகத்தை அவ்வளவு ஈஸியா நடத்திட முடியாது, 108 வகையான மலர்கள் வேணுமா அந்த யாகம் பண்றதுக்கு. குறிப்பா ஏதோ பாரிஜாத மலரா, அந்த மலர் ரொம்ப முக்கியமா. கீழோகம் மேலோகம் பாதாள லோகம்னு இந்த 3 லோகத்திலேயுமே அந்த பூ ஒரே ஒரு இடத்துல தான் கிடைக்குமா. அப்படி அந்த பெருசு அந்த ரிஷி கொஞ்சம் தூபம் போட ஆரம்பிக்க அதே சமயம் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த பக்கத்துல நம்ம சதி அந்த மலரை கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு அதை இவங்க ஏத்துக்கிறாங்க. அதுக்கு அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறார். இல்ல வேண்டாம், அந்த காட்டுக்கு மத்தியில என் செல்ல மகள் ஒன்ன நான் விட மாட்டேன் அப்படின்றாரு. இல்ல, இந்த பூவை எடுத்துட்டு வர வேண்டியது, அந்த மலரை கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது ஒரு பாக்கியமான செயல், அதை நான் செய்யறதுக்கு சித்தமா இருக்கிறதா சதி சொல்றாங்க. இருந்தாலும் செல்ல மகளை விட்டுறதுக்கு அவர் தயாரா இல்ல. இந்த மாதிரி ஒரு பொண்ணு 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு குடும்பத்துல வந்து பிறப்பா.